வழங்குவோர்
Safa Fashions, Om Sakthi Complex, Sindhu Poonthurai, Tirunelveli Junction.
100% மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட W மூலிகை கொசு விரட்டி. nellai மாவட்ட கார்காத்தார் சங்க 97வது ஆண்டு நிறைவு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முத்தையா பிள்ளை தலைமை வகித்தார். துணைத் தலைவர் மாணிக்கம் பிள்ளை வரவேற்றார். மாவட்ட செயலாளர் திருஞான சம்பந்தன் பிள்ளை ஆண்டறிக்கை வாசித்தார். சண்முகசுந்தரம் பிள்ளை முன்னிலை வகித்தார். பொருளாளர் பொன்னம்பலம் பிள்ளை வரவு செலவு அறிக்கை வாசித்தார். கௌரவ ஆலோசகர் செல்லையா பிள்ளை தீர்மானம் வாசித்தார். மாணவிகள் கார்த்திகா ஸ்ரீ, ஸ்ரேயா மதுபாலா, ரக்ஷா ஆகியோரின் பரதநாட்டியம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்கள் சாந்தி சிவக்குமார், வீரசிகாமணி விவேகானந்தா மெட்ரிக் பள்ளி தாளாளர் கல்யாண சுந்தரம் வாழ்த்துரை வழங்கினர். நிர்வாகிகள் சரவணமுத்து, ராமசுப்பிரமணியன், சண்முகம் பிள்ளை, ராமகிருஷ்ணன், கவுன்சிலர் சங்கர், சங்கரநாராயணன், பாபநாசம் மகாராஜன், சுப்பிரமணியன், சிவராமன், சுபாஷ், கணேசன், ரவிச்சந்திரன், கோமதி நாயகம், சேதுராம், பொன் சிதம்பரம் பிள்ளை, அருணாச்சலம், சக்திவேல், சுப்பிரமணியன், பெரியசாமி, மாரியப்பன், தாயப்பன், அரசு சீனிவாசன், அருண்குமார், முருகன், அப்பாவு உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சுப்பிரமணியன் பிள்ளை நன்றி கூறினார். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், கல்வி ஊக்க உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியை தில்லை நாயகம் பிள்ளை, தங்கம் கௌசல்யா குமார் தொகுத்து வழங்கினார்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.